நாலு கை வந்து இலங்கையை தாங்கி பிடிக்குது. நாலு. இப்போ வேறங்க ரெயின் போய் கொண்டிருக்குது. இந்த எழுதுமட்டுவாழ்ல வந்து இளஞ்செழியன் சேரை சுடர் ஆய்வண்ணேக்க ஒரு செக் அங்கே ஓடியாரார். என்ன கண்டுட்டு திரும்பி போறார் ரிவர்ஸ்ல. பாருங்க என்ன. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கனநாள் கழிய ஒரு வீடியோ பார்க்குறேன். எனக்கு இப்போ நீங்கள் 11,000 பேர் எனக்கு ஆதரவு தந்திருக்கீங்க, மிக்க சந்தோஷம். அதில் என்னை பின்தொடர்ற உங்கள் என் உறவுகளுக்கு மிக மிக்க சந்தோஷம். இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னா, அனுரகுமார திசாநாயக், அதாவது ஏகேடி அரசாங்கம் வந்ததுலேருந்து இலங்கையில் பல பல ரோட்டுகளை விடுவிக்கப்பட போகிறது, அதாவது வடக்குல கிழக்குல எல்லாம் விடுவிச்சு கொண்டிருக்கிறார். அந்த அமைப்பில் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா ஆனையிறவு செக் பாயிண்ட்டும், அதாவது ஆனையிறவு பாதையில இருந்த இராணுவ சோதனை சாவடியும், அதே மாதிரி எழுமட்டுவாழில் இருந்த சோதனை சாவடியும் இன்றைக்கு இது விட்டது. அது எப்போ விட்டேன்னு தெரியாது. ஆனால் அது இந்த வீடியோவில் வரும் பாருங்கோ. தெரியாமல் சொல்லக்கூடாது. அதுக்கும் அநேகமாக நேற்று முந்தினாத்து விட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். அப்படியே இந்த காணொலியை பார்க்கலாம் ஃபுல்லாக. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் நீங்கள் வடிவாக பார்க்கணுமெண்டா, இது வந்து ஆனையிறவு நினைவு தூவின்னு கிடக்கு. அதாவது போர்ன்ற நினைவு தூவி இதில் வச்சிருக்கிறோம்னு கிடக்குது. இது என்னன்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ல பண்ணுங்க. அப்படியே வாங்க வீடியோ தரலாம். வீடியோக்கு போகிறது மாதிரி சேனலுக்கு புதுசாக அந்த மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களை சப்போர்ட் தாங்க. அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாம். இப்படியே காணொலிக்கு போகலாம் வாங்க. எடுக்கிறீங்களா வீடியோ? என்னடா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த எழுதுமட்டுவாழில் வந்து இளஞ்செழியன் சேரை சுடர் ஆய்வண்ணேக்க ஒரு செக் பாயிண்ட் போடப்பட்டது. அந்த செக் பாயிண்ட்டும் இப்போ இன்றைக்கு இல்லை. இப்படியே வீடியோவை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கோம். ஆனையிறவு செக் பாயிண்ட்டும் எடுபட்டுட்டு அதை தான் இப்போ காணொலியில் காட்ட போகிறோம். வாங்க போய் போகிறோம்.
சரியா? எது? எடுத்துதான் வரேன்.
இதுதான் நாங்கள் இயக்காச்சி பெரிய வளைவு. இது மிக ஆபத்தான வளைவு, எல்லாரும் தெரியும். இப்போ இயக்காச்சிக்கு வந்துட்டோம். இப்போ வாகனங்கள் எல்லாம் துருவாவே வரக்கூடியதாக இருக்குது. முதல் இப்படி வெட்டி இந்த கோட்டாவை வந்து இதில் இந்த அடையாளம் தெரியுது பாருங்க. இப்படி வெட்டி தான் வாகனங்கள் போகலாம்.
பேருந்து எடுக்கலாம்.
இப்போ வேறங்க ரெயின் போய் கொண்டிருக்குது.
இப்போ வாகனங்கள் எல்லாம், லோட்டோட வாகனங்கள் எல்லாம் சும்மா வருது. முதல்ல இந்த செக் பாயிண்ட்ல அப்படியே நின்று ஸ்லோ பண்ணி தான் வரணும். அங்கேருந்து வாகனம் நிப்பாட்டி, இங்கேருந்து வாகனம் நிப்பாட்டி மாறி தான் வரணும். ஆம்புலன்ஸ் எல்லாம் இப்போ ஓகேயா இருக்குது, டக்குன்னு இழுத்து கொண்டு போகக்கூடியா இருக்குது. இப்போ சங்குப்பட்டி வந்து பழுதா போனதுல இந்த ரோடு தான் அதிகமாக வாகனங்கள் புழங்கி கொண்டு இருக்குது. இவையில் வந்து ஓல் சிலோனை சுத்தி போட்டு வந்து நிக்கிறான். இப்போ பைக்கில் இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஸ்ரீலங்கா கொடியெல்லாம் பறக்குது. அப்ப ஆனா அவையில ஒரு யூடியூபர்ஸ் தான். என் ஃப்ரெண்ட் வேற தெரியும் உங்களுக்கு, என்னோட கணக்க வீடியோக்கள் வந்து அவர் மிஸ்டர் ராஜ் இப்போ வந்து வாரையில கல்யாணம் செய்துட்டார். அதே மாதிரி அவர்கிட்ட ஃப்ரெண்ட் வந்து அதே மாதிரி அங்கால இருக்க அண்ணா யூடியூபர்ஸ் தான்.
பிரபல யூடியூபர்
பிரபலியா யூடியூபர். என்ன இனி நீங்க எல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணிட்டீங்க, நான் அப்லோட் பண்ணா ஓடாது. அதனால நான் வீடியோ போடுறேன்னு தெரியாது. சந்தோஷமா வீட்டை போட்டு வாங்க, சந்திப்போம் அடுத்த இதுல.
ஓகே, thank you, வணக்கம், பை பை.
அதே மாதிரி இங்காலேயும் ஒரு யூடியூபர், ஓ நான் அதே மாதிரி இங்காலேயும் ஒரு யூடியூபர் வந்து கொண்டு இருக்கிறார், தொப்பியோட வேறங்க.
சிங்கன்னு சொல்லுவாங்க.
இப்போ நாங்கள் போக போகிற இடம் வந்து ஆனையிறவு. இது உள்ள இந்த இடம் எங்களோட உறவுகள் அனைவருக்கும் தெரியும் இந்த இடம் என்ன இடம்ன்ட்டு. ஆனால் இப்போ வந்து சேஞ்ச் பண்ணி இருக்குது இந்த இடம். கல்லுகள் எல்லாம் போட்டு இராணுவம் வந்து இதை இப்போ பராமரித்து கொண்டு இருக்குது ஃபுல்லாகவே. இங்கால பார்த்தா கண்டுகள், இதே மாதிரி இங்காலையும் மரங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கன கைகள் சேர்ந்து இலங்கையை தாங்கி பிடிக்கிற மாதிரி தான் அதில் கிடக்குது. இதில் வந்து கொமெண்ட் பண்ணாங்க, எனக்கும் தெரியும் இது என்னண்டு. நாலு பக்கமும் சிங்கம் இருக்குது. இப்படி கிட்ட போய் காட்டுறேன்னு பாருங்க வீடியோ ஃபுல்லாக. இதில் பாருங்க, தமிழில் எழுதி கிடக்குது. பழங்காலத்தோட்டு இருந்து வந்த இந்த கல்வெட்டு பொறிச்சு கிடக்கு பாருங்க. அதே மாதிரி இஞ்சாலையும் ஆசீர்வாதம் எல்லாம் போட்டு கிடக்கு. இஞ்சால பாருங்க, இராணுவத்தின் சிலையல் செய்து இதில் ஓவியமாக வரையப்பட்டிருக்குது. அதாவது சிலை மாதிரி செதுக்கி கிடக்கு சீமந்துகளால். இந்த இடத்துல நான் இப்போ கொரோனாக்கு முதல்ல இருக்கா வீடியோ எடுக்க வர என்ன வீடியோ எடுக்க விடையில, வீடியோ எடுக்க வேண்டாம்ன்ற ராணுவம் சொன்னது. அங்கே அந்த செக் பாயிண்ட் இருந்த இடத்துலயே சொல்லி போட்டது, என்ன வீடியோ எடுக்க வேண்டாம், நீங்கள் எடுக்காமல் போங்கன்னு சொல்லி. ஆனால் இப்போ வீடியோ எடுக்கலாம் அனுமதி இருக்குது.
ஒரு சுற்றி சுற்றி ஏறுற மாதிரி, அதாவது சிகிரியா மலை மாதிரி செய்து வச்சு கிடக்குது. இப்போ மேலே வந்து இந்த இதுக்கு வந்துட்டோம். இப்படியே சுற்றி பார்ப்போம். நாலு பக்கமும் சிங்கம், இதில் ஏறக்கூடாதுன்னு எழுதி போட்டுருக்காக்கு. தேசிய வடிவமைப்பு நிலையமா, கிராமிய கைத்தொழில் சுயதொழில் அபிவிருத்தி அமைச்சுன்னு போட்டு கிடக்குது. இது யாரோ பங்களிப்பு செய்திருக்கணும் இதுக்கு. வடிவமைப்பு மற்றும் ஆக்க ரீதியான பங்களிப்பாம் அவையெல்லாம் இது செய்திருக்கணும். அதே மாதிரி இங்கே மூலகன் சிங்கம் பாருங்க. இதில் விமானம், கிபிர், இராணுவம் கையேந்தி காட்டுற மாதிரி எல்லாம் இதில் கிடக்குது. அப்படியே பேரில் பாருங்க, நாலு கை வந்து இலங்கையை தாங்கி பிடிக்குது. நாலு கைன்றது தமிழ், சிங்களம், முஸ்லீம், பரங்கியர் நாலு இனத்தையும் இதில் குறிப்பிட்டு காட்டியிருக்கணும். இப்படி மேலே தேசிய கொடி ஏற்றுற கம்பமும் இருக்குது. இப்போ பாருங்க, இதில் வந்து அதாவது சகோதர மொழி ஆக்கள் வரியினம் நினைவு தூவியை பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்க, இந்த இடத்த வந்து கண்டிப்பாக யாழ்ப்பாணம் வர முழு சகோதர மொழி, அதாவது சிங்கள மொழி இனத்தவர் ஃபுல்லாகவே இங்கே வந்து இதை பார்த்துட்டு தான் போயினோம். இந்த நினைவு தூவியை. அங்கே ஓடியாரார், என்ன கண்டுட்டு திரும்பி போறார் ரிவர்ஸில். இப்போ பாருங்க, என்ன கண்டுட்டு அந்த தங்கச்சியாக திரும்பி போயினோம். மற்றது இப்போ சரியான வீதி வந்து ஒரு லேசியாக இருக்குது போகிறது, வாகனங்கள் போய் வாரத்துக்கு. டபுள் லைன் எடுத்தால ஒண்டால போயிட்டு ஒண்டால வரலாம். ஆனால் முதல் வந்து அப்படி இல்லை, ஒரு பாதையால தான் வரலாம், ஒரு பாதையால தான் போகலாம். அப்போ வந்து அங்கால பக்கத்தால் நிப்பாட்டி இஞ்சால பக்கம் விட்டு, அதுக்கப்புறம் இஞ்சால பக்கம் நிப்பாட்டி அங்கால பக்கத்தால விட்டு அப்படி அப்படி தான் போய்க்கிறது. இப்போ பாருங்க, வாகனங்கள் எப்படி போய் கொண்டு இருக்குதுண்டு. இடம் உங்களுக்கு பெரும்பான்மையாக எல்லாருக்கும் தெரியும், எல்லா தமிழ் உறவுகளுக்கும் தெரியும். இது வந்து 2009க்கு முதல் இந்த இடம் வந்து எப்படி இருந்திருக்குமெண்டு, எவ்வளவு ஃபேமஸான இடம் வந்து இப்போ வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும்.
இப்படியே காணொலியை நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். அடுத்தடுத்த காணொலியை உங்களை சந்திக்கலாம். அதுலேருந்து விட நான் ரஞ்சித். நன்றி, வணக்கம். வாங்கள பாருங்க எப்படி போகுதுண்டு.